ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் பரந்த மனதுடனும் உண்மையாகவும் மக்களை பாராட்டுங்கள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். நம்மை சுற்றியுள்ள மக்கள் அவர்கள் யார், அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று ஏற்கனவே அடைந்ததை விட சிறிது அதிகமான பாராட்டுக்கு ஆசைப்படுகிறார்கள். மக்களுக்கு தூண்டுதல் கொடுப்பதிலும் அவர்களின் திறமையை வெளிக்கொண்டு வருவதிலும் அங்கீகாரம் அதிசயம் செய்கின்றது. நம்முடைய தனிப்பட்ட மற்றும் தொழில் உறவுகளில் பிறர் பாராட்டப்படுவதை நாம் கவனிக்க தவறுகிறோம். உங்களை சுற்றியுள்ள மக்களை நெருக்கமாக கவனித்தீர்கள் என்றால் அங்கே அதிகமாக வியக்கத்தக்க மனிதர்கள் நம்ப முடியாத அளவிற்கு நமக்கு ஆதரவு அளித்து கொண்டு இருப்பார்கள். அவர்கள் தங்களுடைய அன்பில் சுயநலமில்லாமல் இருப்பார்கள். அவர்கள் எல்லைகளை கடந்து இருப்பார்கள். பல நிலைகளில் தியாகம் செய்திருப்பார்கள். அவர்களை பாராட்டுவதற்கு நேரம் கொடுக்கிறீர்களா? அவர்கள் யார் என்று எப்போதும் மக்களிடம் நாம் ஒத்துக்கொள்வது கிடையாது. அவர்களிடம் உள்ள நல்லவை மற்றும் கருணையை எடுத்துக்கொள்கிறோம். நம் வாழ்க்கையை சிறப்பாக ஆக்குவதற்கு வீட்டிலும் வேலையிடத்திலும் அவர்கள் கொடுக்கும் உழைப்பை கவனிக்க தவறுகிறோம். அவர்கள் குறை சொல்லவில்லை, ஆனாலும் கூட நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களிடம் பேச வேண்டும். முதுகில் தட்டி கொடுப்பதையோ உண்மையான நன்றியையோ விரும்பாதவர்கள் யார்தான் இருக்கிறார்கள்? ஒவ்வொருவரும் அவர்களால் முடிந்த வரையில் சிறந்ததை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய தயக்கம் மற்றும் அறியாமை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை தடுத்து நிறுத்தி விடுகிறது. பிறரை பாராட்டும் போது நமது சக்தி குறைவாகவே மதிப்பிடப்படுகின்றது. பிறரை பாராட்ட இன்று ஒரு சில வினாடிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அது உங்களிடமும் அவர்களிடமும் உருவாக்கும் மாற்றத்தை காணுங்கள். இன்றிலிருந்து மனிதர்களை பாராட்ட மேலும் ஊக்குவிக்க ஆரம்பியுங்கள். அவர்களிடம் உள்ள சிறப்புகளை ஊக்கப்படுத்துங்கள். ஒவ்வொருவரிடமும் அழகான குணங்கள் இருப்பதை கண்டறிய வேண்டும். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதையும் கடந்து அவர்கள் யார் என்பதை கவனித்து பாராட்டுங்கள். அவர்களிடம் உள்ள நல்லதை பற்றி சிந்தனை செய்து கொண்டு மனதில் நன்றி சொல்லிக்கொண்டு மட்டுமே இருந்து விடாதீர்கள். அதை வார்த்தை மற்றும் செயலில் வெளிப்படுத்துங்கள். அவர்களிடம் சொல்வதற்கு சூழ்நிலைக்காக காத்து கொண்டு ஒத்தி போடாதீர்கள்.
உடனடியாக நேர்மையான நன்றியை சொல்ல நேரம் ஒதுக்குங்கள். உங்களுடைய கருணை மற்றும் அன்பு மனிதர்களை வசதியாக உணர வைக்கும், அவர்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கும். இது உங்களுக்கும் அவர்களுக்கும் வேறுபாட்டை உருவாக்கும். உங்கள் குடும்பத்தினர் உங்களுக்காக நிபந்தனையற்று இருப்பதற்கும், உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவு அளிப்பதற்கும், உங்களுடன் வேலை செய்பவர்கள் வேலைக்கான காலக்கெடுவை சந்திப்பதற்கு ஒத்துழைப்பு கொடுத்ததற்கும், பல திறன்களை கொண்டு வந்து அவர்களிடம் உள்ள சிறந்ததை கொடுத்ததற்கும் அவர்களை பாராட்டுங்கள். கருணையின் செயலை செய்யும் அறிமுகம் இல்லாதவர்களையும் பாராட்டுங்கள். அவர்களை பாராட்டும் போது நல்ல வைப்ரேஷன் பரவுவதை உணர முடியும். மனிதர்களை எவ்வளவு அதிகமாக பாராட்டுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக அவர்களை பாராட்ட காரணங்கள் கிடைத்து கொண்டிருக்கும். ஓம் சாந்தி.